தியாகு ஒரு தனியார் நிறுவனத்தில் கடைநிலை ஊழியனாக பணியாற்றுகிறான். அவன் நல்லவன்தான். ஆனால் எதற்கெடுத்தாலும் கோபம் கொள்ளும் சுபாவம் உள்ளவனாக இருந்தான். அலுவலகத்தில் நடக்கும் அனைத்து கோபங்களையும் மனைவியிடம் கொட்டி தீர்ப்பான். சில நேரங்களில் கோபம் தலைக்கேறி அடிக்கவும் செய்து விடுவான். தியாகுவிற்கு மணி என்ற ஒரு நண்பனும் இருந்தான். எந்த விஷயமாக இருந்தாலும் அவனிடம் வெளிப்படையாக பேசும் வழக்கத்தை கொண்டிருந்தான். தியாகு தனது மனைவியின் மேல் கோபப்படும் விஷயத்தை சொல்ல, மணியும் நீ அதிகமாக உனது மனைவியிடம் கோபப்பட்டால் அவள் உன்னை விட்டு சென்று விடுவாள். இல்லையெனில் அவள் மீது யார் பாசம் காட்டுகிறார்களோ அவர்களுடன் போய்விடுவாள் என கூறுவான். அதற்கு தியாகு, எனது மனைவி அப்படிப்பட்டவள் அல்ல. அவளின் மேல் நான் உயிரையே வைத்திருக்கிறேன். அவளும் என்னை பாசமாக பார்த்து கொள்கிறாள். நீ சொல்வது போல என்றும் நடக்காது என கூறுவான். தியாகுவின் மனைவி சித்ரா இவனுக்கு நேர் எதிராக இருந்தாள். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் பொறுமையாகவும் பொறுப்பாகவும் நடந்து கொள்வாள். அவன் எவ்வளவு கோபப்பட்டாலும் அவனின் நல்ல குணத்தை நேசிக்கக்கூடியவளாக இருந்தாள். இருவருக்கும் திருமணமாகி ஏழு வருடங்கள் ஆகிறது. இதுவரை குழந்தை இல்லை. குழந்தை இல்லாததால் கணவனும் மனைவியும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று மாதந்தோறும் மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கொண்டு வருகின்றனர். ஒரு நாள் அலுவலகம் முடிந்து வீட்டிற்கு வந்த தியாகு மிகவும் சோர்வாகவும் விரக்தியாகவும் காணப்பட்டான். சிறிது நேரம் நாற்காலியில் அமர்ந்து ஏதோ ஒன்றை பற்றி யோசிக்க தொடங்கினான். இதை கவனித்த மனைவி சித்ரா என்ன விஷயம் என விசாரிக்க தொடங்கினாள். முதலில் ஒன்றுமில்லை என்று கூறியவன் சிறிது நேரம் கழித்து சித்ராவிடம் சென்று, இன்று எனக்கும் எனது மேலதிகாரிக்கும் வாக்குவாதமாகிவிட்டது. இதில் என்னை வேலையிலிருந்து நீக்கிவிட்டார். இதுவரை வேலை பார்த்ததற்கு உண்டான சம்பளத்தையும் கொடுத்து அனுப்பிவிட்டனர். அதுதான் இப்பொழுது யோசனையாக உள்ளது. அடுத்த வேலை கிடைக்கும் வரை நாம் வீட்டை எப்படி கவனித்துக் கொள்வது? சம்பளம் கிடைக்கும் பொழுதே அது பற்றாக்குறையாக இருக்கும். இப்பொழுது அதுவும் இல்லை என்றால் குடும்பத்தை எப்படி நடத்துவது என்று யோசித்துக் கொண்டிருக்கின்றேன் என கூறினான். மனைவி சித்ராவும் இப்பொழுது கொண்டு வந்திருக்கும் பணத்தை வைத்து ஒரு வார காலம் தாக்கு பிடித்து விடலாம். ஆனால் ஒரு வாரத்திற்குள் வேறு வேலையை தேடிக்கொள்ளுங்கள். கவலைப்படாதீர்கள், எல்லாமே நல்லபடியாக நடக்கும் என ஆறுதல் கூறினார். தியாகுவும் அடுத்த நாளிலிருந்து வேலை தேடத் தொடங்கினான். சொல்லிக்கொள்ளும் அளவிற்கு எந்த வேலையும் அமையவில்லை. காலையில் சென்றால் மாலையில்தான் வீடு திரும்புவான். ஒரு வாரம் என்பது பத்து நாட்களாகியது. தியாகு தன் மனைவியிடம் பத்து நாட்கள் ஆகிவிட்டது, இனி வீட்டிற்கு தேவையான செலவுகளுக்கு என்ன செய்வது என்று கேட்க, அவனது மனைவியும் என்னிடம் முன்பு நீங்கள் கொடுத்து வைத்திருந்த பணம் உள்ளது, அதை கொண்டு இன்னும் இரண்டு மூன்று நாட்களும் செலவழிக்கலாம் என பணத்தை கொடுத்து பொருட்களை வாங்கி வரச் சொன்னாள்.
பிறகு தியாகுவின் மனைவி மருந்து மாத்திரைகள் வாங்க பணம் கொடுத்தாள். தியாகு இப்பொழுது பணம் ஏது என கேட்க அவளும் முன்பு சொன்னது போலவே சேமித்து வைத்ததுதான் என்று சொன்னாள். இந்த முறை தியாகுவிற்கு சிறிது சந்தேகம் உண்டானது. நாம் சேமித்து வைக்கும் அளவிற்கு அதிகமாக சம்பளம் வாங்கவில்லை. வந்த சம்பளம் அனைத்தும் குடும்பத்திற்கே சரியாக இருந்தது. அப்படி இருக்கையில் எப்படி இவளால் சேமித்து வைத்து இருக்க முடியும் என யோசிக்க தொடங்கினான். இது பற்றி மனைவியிடமும் ஒன்றும் கேட்கவில்லை. மறுநாள் வேலை தேட சென்ற பொழுது எதேச்சையாக அவனது நண்பனை சந்தித்தான். அந்த நண்பன் உனது மனைவியை வேலைக்கு அனுப்புகிறாயா என கேட்டான். தியாகுவுக்கு ஒன்றும் புரியாமல் நிற்க பிறகு நண்பன், நேற்று அவளை எதேச்சையாக பேருந்தில் சந்தித்தேன், அதுதான் உன்னிடம் கேட்டேன் என்றான். தியாகுவும் அப்படி ஒன்றுமில்லை, வேறு எங்கேயாவது சென்றிருப்பாள் என கூறிவிட்டு வேலையை தேட புறப்பட்டான். ஆனால் அவனது நண்பன் அப்படி கேட்டதிலிருந்து அவனது மனது உறுத்தலாக இருந்தது. நாம் வெளியில் வந்த பிறகு இவள் எங்கே செல்கிறாள் என யோசிக்க ஆரம்பித்தது. பிறகு சாயங்காலம் அவன் வீடு திரும்பியதும் வீட்டில் மனைவி இருந்தாள். இதை பற்றி அவன் ஒன்றும் கேட்டுக்கொள்ளவில்லை. ஆனால் அவள் கைகளிலும் கழுத்திலும் நகைக்கீறல்கள் இருந்ததை பார்த்தான். இதை பார்த்து அவனுக்கு உலகமே சுற்றுவது போல் தோன்றியது. காசுக்காக மனைவி வேறு ஏதாவது தப்பான தொழில் செய்கின்றாளோ என தோன்றியது. அன்று இரவு முழுவதும் உறங்காமல் யோசனையில் ஆழ்ந்தான். நண்பன் மணி சொன்னது போல நாம் அடிக்கடி கோபப்படுவதால் நம்மை விட்டு வேறு யாருடனும் தொடர்பு ஏற்பட்டிருக்குமோ, அல்லது குடும்ப செலவை சமாளிக்க முடியாமல் இதுபோல தப்பான தொழிலில் இறங்கி விட்டாலோ என பரவலாக யோசித்து யோசித்து அவனது நிம்மதி பறிபோனது. காலையில் எங்கு செல்கிறாள் என்பதை எப்படியும் கண்டுபிடித்து விட வேண்டும் என விடியும் வரை காத்திருந்தான். காலை விடிந்த பின் எப்பொழுதும் போல வேலை தேடுகிறேன் என மனைவியிடம் சொல்லிவிட்டு தெருவோரமாக ஒரு டீ கடையில் மறைந்து நின்று கொண்டான். அப்பொழுது அவனுக்கு சிறுவயது ஞாபகம் வந்து போனது. அவனுக்கு எட்டு வயது இருக்கும். அவனது அப்பா பெரும் பணக்காரராக இருந்தார். இருந்தும் தனது மனைவியான தியாகுவின் அம்மா நோய்வாய்ப்பட்டிருந்தார். சரியான முறையில் அவருக்கு சிகிச்சை அளிக்கப்படாததால் இறந்து போனார். பின்பு வேறு ஒருவரை திருமணம் செய்து கொண்டு இவள்தான் உன் சித்தி என வீட்டிற்கு அழைத்து வந்தார் அவனது அப்பா. சித்தி என்று வந்தவள் அவனை கண்டாலே வசைபாடத் தொடங்கினாள். இது பற்றி அப்பாவிடம் கூறினாலும் அவர் பெரிதாக ஒன்றும் கண்டுகொள்வது இல்லை. அப்பாவும் அவள் எதை சொன்னாலும் செய்பவராக மாறிப்போனார். ஒரு நாள் அப்பா இல்லாத சமயத்தில் சித்தி வேறு ஒரு ஆளுடன் இருப்பதை பார்த்தான். அவன் பார்ப்பதை சித்தியும் பார்த்து விட்டாள். பதறிப்போன அவள் தியாகுவை அழைத்து, நான் உனக்கு பணம் தருகிறேன், இதை யாரிடமும் சொல்லிவிடாதே என்றாள். அப்பொழுது சரி என்று ஒப்புக்கொண்டான் தியாகு.
இதை போல இரண்டு மூன்று தடவை நடப்பதை பார்த்த அவன் தனது அப்பாவிற்கு துரோகம் செய்யும் சித்தியை காட்டிக் கொடுப்பதென முடிவு செய்து அவர்களது அறையை பூட்டிவிட்டு கூச்சலிடத் தொடங்கினான். அவனது சத்தத்தை கேட்டு அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் ஓடி வந்தனர். அவன் விஷயத்தை சொல்ல சித்தியை பிடித்து அவனின் அப்பாவிடம் கொடுத்தனர். அப்பாவும் சித்தி இப்படி செய்வாள் என எதிர்பார்க்கவில்லை. கையும் களவுமாக பிடிபட்டதால் நம்பாமலும் இருக்க முடியவில்லை. பின்பு அப்பா சித்தியை வீட்டை விட்டு விரட்டிவிட்டார். சிறிது காலத்திலேயே அப்பாவும் நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையானார். ஒரு நாள் தியாகுவை அழைத்த அவரது அப்பா, மகனே, நான் உனது அம்மாவிற்கு செய்த பாவத்தினால் நானும் இப்படி ஆகிவிட்டேன். நமது வியாபாரத்தை எனது நண்பனிடம் ஒப்படைத்துள்ளேன். உனக்கு வயது வந்ததும் அனைத்து சொத்துக்களையும் உன்னிடம் ஒப்படைப்பார். அதை நீ பெற்றுக்கொள். நான் தான் உன் சித்தியைப் போல ஒரு பெண்ணை நம்பி ஏமாந்து விட்டேன். நீயாவது நல்ல பெண்ணாக பார்த்து திருமணம் செய்து கொள் என கூறிவிட்டு இறந்து போனார். பின்பு அப்பாவின் காரியங்களை முடித்துவிட்டு அவரது நண்பரை பார்க்க சென்றான். அவரிடம், எனது அப்பா உங்களிடம் எங்களது சொத்துக்களை கொடுத்துள்ளார், அதை எப்பொழுது எனக்கு திருப்பி தருவீர்கள் என கேட்டான். சொத்தை பார்த்து மனமாறிய அவரது நண்பர், உனது அப்பா சொத்துக்களையும் நீங்கள் இப்பொழுது குடியிருக்கும் வீட்டையும் கொடுத்தது உண்மைதான். ஆனால் நான் அதற்கு உண்டான பணத்தை அவரிடம் கொடுத்து விட்டேன். அதை உன்னிடம் சொல்லவில்லையா? இதோ இந்த பத்திரங்களை பார், புரியும் என அவனிடம் நீட்டினார். ஒன்றும் புரியாமல் நின்ற தியாகு தான் ஏமாற்றப்பட்டு விட்டோம் என்பதை புரிந்து கொண்டான். அப்பொழுது அவனுக்கு உதவி செய்ய அந்த ஊரில் எவரும் தயாராக இல்லை. தான் ஏமாற்றப்பட்ட இந்த ஊரில் இனி இருக்க வேண்டாம் என நகரத்திற்கு வந்து கிடைத்த வேலைகளை பார்த்து கொண்டு ஓரளவு படித்தான். பின்பு ஒரு நிறுவனத்தில் வேலைக்கு சேர்ந்தான். தனக்கு தெரிந்த ஒரு தரகரின் மூலமாக சித்ராவை பார்த்து திருமணமும் செய்து கொண்டான். எங்கே தனது சித்தியைப் போல மனைவியும் சென்று விட்டாலோ என மனம் குமுறி அழுதவாறே டீக்கடை மறைவினில் நின்று கொண்டிருந்தான். அப்பொழுது அவரது மனைவி சித்ரா பேருந்துக்காக வருவதை கண்டான். பேருந்து வந்ததும் அவள் ஏற இவனும் அவளுக்கு தெரியாமல் பின்புறம் ஏறிக்கொண்டான். பேருந்து இரண்டு மூன்று நிறுத்தங்களுக்கு பிறகு மனைவி சித்ரா இறங்கிக் கொண்டாள். இவனும் அவளுக்கு தெரியாமல் இறங்கி அவளை பின்தொடர்ந்து சென்றான். அவள் ஒரு மிகப்பெரிய மாடி வீட்டின் உள்ளே சென்றாள். இவனும் அவள் என்ன செய்கிறாள் என்பதை பார்ப்பதற்காக வீட்டின் பின்புறத்தில் சுவர் ஏறி குதித்து வீட்டிற்குள் நுழைந்தான். ஜன்னல் ஓரமாக நின்று பார்த்த அவன் கண்ட காட்சி அவனது நெஞ்சை உலுக்கியது. பதினைந்து வயது மதிக்கத்தக்க ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட சிறுவனுக்கு மனைவி சித்ரா உணவு ஊட்டிக் கொண்டிருந்தாள். அந்த சிறுவன் அவளை கையில் கிடைப்பதை வைத்து அடித்துக் கொண்டிருந்தான். நகங்களாலும் அவளை கீறிக் கொண்டிருந்தான். இதை பார்த்த தியாகு மேலும் பார்க்க முடியாமல் அந்த இடத்தை விட்டு தனது வீட்டிற்கு வந்து சேர்ந்தான். அவனது மனைவி வரும் வரை காத்திருந்தான். மனைவியும் வீட்டிற்கு வந்தாள்.
அவள் வந்ததும் எங்கே சென்றாய் என கேட்டான். இந்த நேரத்தில் இவன் வீட்டில் இருப்பதை பார்த்து திகைத்து நின்றாள் மனைவி சித்ரா. தோழியை பார்ப்பதற்காக சென்று வந்தேன் என கூற கழுத்து கைகளில் என்ன காயம் என கேட்டான். எனக்கு தெரியவில்லை, ஏதாவது குளிக்கும் பொழுது நகம் பட்டிருக்கலாம் என கூற கோபமான தியாகு பொய் சொல்வதை நிறுத்து, நான் உன்னை பின்தொடர்ந்து வந்து நீ என்ன செய்தாய் என அறிந்து கொண்டேன் என்றான். இதை கேட்டு சித்ரா அழத் தொடங்கினாள். பிறகு சித்ரா, நீங்கள் வேலையை விட்டதிலிருந்து நமது வீட்டில் மளிகை சாமான்கள் ஒன்றும் இல்லை. நான் படித்திருந்தால் வேறு வேலைக்கு சென்று இருப்பேன். எனக்கு வீட்டு வேலையை தவிர வேற ஒன்றும் தெரியாது. அதனால் பக்கத்திலேயே ஏதாவது வீட்டில் வேலை பார்க்கலாம் என விசாரித்தேன். அப்பொழுதுதான் அந்த வீட்டில் உள்ளவர் வீட்டு வேலை செய்வதற்கு ஆட்கள் இருக்கின்றனர், வேண்டுமென்றால் இந்த குழந்தையை கவனித்துக்கொள், பணமும் சற்று அதிகமாக தருகிறேன் என்று கூறினார். இப்பொழுது நமக்கு பணத்தின் தேவை அதிகமாக உள்ளதால் சரி என சம்மதித்து விட்டேன் என்று அழுதவாறே கூறினாள். அவள் அழுவதை பார்த்து தியாகு அருகில் வந்து அவளது கைகளை பற்றி, என்னை மன்னித்துவிடு, நான் உன்னை தவறாக நினைத்து விட்டேன். இனிமேல் நீ அந்த வீட்டிற்கு வேலைக்கு செல்ல வேண்டாம், எதுவாக இருந்தாலும் பார்த்து கொள்வோம் என கூறினான். சித்ராவும், நீங்கள் உண்மையை தெரிந்து கொண்டது நல்லதுதான். உங்களுக்கு வேலை கிடைக்கும் வரை நான் அந்த வீட்டிற்கு செல்கிறேன். எனக்கு எந்த சிரமமும் இல்லை, சம்பளம் சற்று அதிகமாக தருவார்கள் என்று கூறினார். அவனும் சரி என்று சம்மதித்தான். பிறகு நான்கைந்து நாட்களில் நல்ல வேலையாக தியாகுவிற்கு கிடைத்தது. சித்ராவும் அந்த வீட்டில் வேலையை விட்டுவிட்டு தனது வீட்டை கவனிக்க தொடங்கினாள். ஒரு நாள் தியாகு வேலையை முடித்து வீட்டிற்கு வரும் பொழுது சித்ரா, உங்களை பார்ப்பதற்காக உங்களது கிராமத்திலிருந்து ஒரு முதியவர் வந்திருந்தார். அவர் நாளை காலை வருவதாக சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார் என கூறினார். அவனும், நாம் அந்த கிராமத்தை விட்டு வந்து பல வருடங்கள் ஆகிவிட்டது, இப்பொழுது நம்மை தேடி யார் வந்தது என்று யோசித்தவன் வரட்டும், நாளை காலை பார்த்து கொள்ளலாம் என விட்டுவிட்டான். மறுநாள் காலை ஒரு வயதான மனிதர் அவரை காண்பதற்காக வந்தார். தியாகுவிற்கு அவரை ஞாபகம் வரவில்லை. பிறகு அந்த முதியவர் தன்னை அறிமுகம் செய்து கொண்டார். நான் உனது அப்பாவின் நண்பன். நான் உன்னை சில வருடங்களாக தேடி அலைந்து கடைசியில் இங்கு இருப்பதை அறிந்தேன். உன்னிடமிருந்து நயவஞ்சகமாக உனது சொத்துக்களை பறித்த எனக்கு கடவுள் நல்ல தண்டனை கொடுத்து விட்டார். இப்பொழுது சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள யாரும் என்னோடு இல்லை. எனது மகன்கள், மனைவி அனைவரும் என் கண்முன்னே இறந்து போய்விட்டனர். நானும் இப்பொழுது காசி யாத்திரைக்கு செல்கிறேன். திரும்ப வரப்போவது இல்லை. உனக்கு செய்த பாவத்தை என்னால் எங்கு சென்றாலும் தீர்க்க முடியாது. இருந்தாலும் சிறிய பரிகாரமாக எனது சொத்துக்களையும் உனக்கு சேர வேண்டிய சொத்துக்களையும் சேர்த்து அனைத்தையும் உன் பேர் எழுதி உள்ளேன்.
தயவு செய்து மறுக்காமல் இதை வாங்கிக் கொள், என்னை மன்னித்து விடு என சொத்து பத்திரங்கள் அனைத்தையும் கொடுத்துவிட்டு அவனின் பதிலை எதிர்பார்க்காமல் அந்த இடத்தை விட்டு சென்றார் அந்த முதியவர். தியாகுவும் தனது சொத்துக்கள் அனைத்தும் திரும்பி வந்ததை நினைத்து சந்தோஷமடைந்தான். ஒரு நல்ல நாளில் மனைவியை அழைத்து கொண்டு தான் பிறந்த வீட்டிற்கு அழைத்துச் சென்றான். வீட்டை பார்த்த சித்ரா மலைத்து போய் நின்றாள். இவ்வளவு பெரிய வீட்டிற்கும் நிறைய சொத்திற்கும் அதிபதி தனது கணவன் என்பதை நினைத்து சந்தோஷமடைந்தாள். பிறகு இருவரும் சேர்ந்து தமது வாழ்க்கையை அந்த வீட்டில் தொடங்கினர். அவர்களுக்கு சில வருடங்கள் கழித்து அழகான ஆண் குழந்தை ஒன்றும் பிறந்தது.